Hi friends, welcome to Gomu's Lifestyle. உங்க வீட்டுல பல்லி தொல்லை தாங்கவே முடியலையா? என்னதான் மருந்து அடிச்சாலும் பல்லி உங்க வீட்டை விட்டு போகவே மாட்டுக்கா? அப்போ இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதுங்க, பள்ளியை உங்க வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டிடலாம். இன்னைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது கூடவே வந்து இன்னும் நிறைய டிப்ஸ்களும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஃபர்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே டிவி பார்ப்போம். டிவி பார்த்து முடிஞ்சிட்டு ரிமோட்டை நம்ம ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ரிமோட்டை ஒன்று சேர்ல வச்சுட்டு போவோம். அப்படி இல்லைன்னா நம்ம உட்கார்ந்த சோபால வச்சுட்டு போவோம். அதுவும் இல்லைன்னா நம்ம வந்து டைனிங் டேபிள்ல வச்சுட்டு போயிருவோம். மறுபடியும் நம்ம டிவி பார்க்கும்போது அதை தேடி அலைவோம். டிவி பார்த்து முடிச்ச உடனே ரிமோட்டை வந்து நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தேடி அலையணும்னு நீங்க தேவையே இல்லைங்க. ரிமோட் வைக்கக்கூடிய ஸ்டாண்ட் எதுவும் இருந்ததுன்னா அது பக்கத்துல வச்சிருங்க. இல்லைன்னா டிவி பக்கத்துலேயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ரிமோட்டை தேடி அலையணும்னு அவசியமே இல்லை. இதே போலதான் நம்ம வெளியில போயிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டு சாவி, வண்டி சாவி இதெல்லாம் எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடு தேடுன்னு தேடுவோம். அப்படி தேடாம இருக்க சாவி தொங்க போடுற இடத்துலயே வந்து நம்ம வண்டி சாவி, வீட்டு சாவி இதெல்லாம் தொங்க போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தேடி அலையணுங்கிற அவசியமே இல்லை. அடுத்த டிப்பு, ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதுல வந்து அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்திருக்கிறேன். இது கூடவே ஒரு முக்கியமான பொருள், நமக்கு தலைவலி, ஜலதோஷம் இதெல்லாம் வந்தது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த விக்ஸ். இந்த விக்ஸ்ல இருந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம வந்து இந்த சோடா உப்போட சேர்த்துக்கலாம். விக்ஸை சேர்த்துட்டு சோடா உப்பையும் விக்ஸையும் ஒன்னா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டும் வந்து ஒன்னா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்க வீட்டுல பல்லி தொல்லை அதிகமா இருக்குதுன்னு கடையில இருந்து மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்க அடிச்சாலுமே பல்லி வந்து உங்க வீட்டை விட்டு போகவே போகாது. அதுக்கு நான் சொல்ற இந்த டிப்ஸை நீங்க வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒரு பல்லி கூட உங்க வீட்டுல வந்து இருக்கவே இருக்காதுங்க. எல்லா பல்லியுமே வந்து வீட்டை விட்டு ஓடி போயிரும். கண்டிப்பா வந்து இந்த டிப்பை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இது கூட நல்லா சூடான வெந்நி சேர்த்துக்கலாம். வெந்நி சேர்த்தோம் அப்படின்னா அந்த விக்ஸும் நல்லா வந்து கரைஞ்சிரும். நம்ம வந்து பச்சை தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா விக்ஸ் வந்து கரையாது. வெந்நி சேர்க்கும் போது நமக்கு வந்து விக்ஸ் நல்லாவே கரைஞ்சிரும். ரெண்டுமே நல்லா கரைஞ்சி வந்துரும். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு இதை ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில்ல நம்ம வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். பல்லிக்கு வந்து விக்ஸோட வாடை வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால நீங்க இதை வந்து பல்லி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு பல்லி கூட உங்க வீட்டு பக்கமே வராதுங்க. எல்லா பல்லியுமே ஓடி போயிரும். இப்ப இதை வந்து நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்திக்கிடுதேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்ல அப்படின்னா வந்து ஜூஸ் பாட்டில் எதுவும் இருந்ததுன்னா அந்த மூடியில வந்து சின்ன சின்னதா ஓட்டை போட்டுட்டு நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து பல்லியை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு அருவருப்பா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் பார்த்து பார்த்தாலே வந்து அதை பயப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து இந்த ஸ்ப்ரேயை அடிக்கும் போது ஒரு பல்லி கூட உங்க வீட்டு பக்கம் வரவே வராது. ஸ்ப்ரேயை வந்து கிச்சன்ல நம்ம வந்து கவுண்டர் டாப்லயும் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு துணி வச்சு வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்ல மணமா இருக்கும். நமக்கு பல்லி மட்டும் இல்ல, மத்த சின்ன சின்ன பூச்சிகளுமே வந்து வீட்டுக்குள்ள வந்து வரவே வராது. நம்மளோட கேஸ் அடுப்புக்கு கீழோடியும் நம்ம வந்து இதை வந்து அடிச்சுக்கலாம். கரப்பாம்பூச்சியும் இது வந்து வரவே வராது. அதே மாதிரி கிச்சன் சிங்கில இருந்து தான் நமக்கு வந்து மத்த பூச்சிகள் எல்லாமே வரும். அந்த பூச்சிகளுமே இந்த வாடைக்கு வந்து வரவே வராது. நம்ம நைட்டு வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு தூங்க போகும்போது இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஒரு பல்லி கூட வராது, மத்த கரப்பான் பூச்சிகளுமே வராது. நம்ம டியூப்லைட் பக்கத்துல தான் நிறைய வந்து பல்லி இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா ஒரு பல்லி கூட இருக்காது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம எப்ப சமைச்சாலும், காலையில சமைச்சாலும் மத்தியானம் சமைச்சாலும் நைட்டு சமைச்சாலும் சமைச்சு முடிச்சதும் அடுப்புக்கு மேல சிந்தி இருக்கிற இதை எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி கைட்டை வந்து எடுத்துக்கலாம். கைட்டை எடுத்துட்டு ஒரு ஈர துணி வச்சு அலுப்பு படாம தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்ம அடுப்பு வந்து எப்ப பார்த்தாலுமே வந்து நல்ல சுத்தமா நீட்டா இருக்குங்க. பாக்குறதுக்கு நம்ம அடுப்பு எப்பவுமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பா வந்து நீங்க எப்ப சமைச்சு முடிச்சாலும் ஒரு ஈர துணி வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுப்பு பார்க்கும்போது நீட்டா இருக்கும். கிச்சனுக்குள்ள நம்ம எப்ப வந்தாலுமே நமக்கு வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கிச்சன் வந்து நீட்டா இருந்தாதான் நமக்கு வேலைகளும் பாத்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். அதனால நம்ம வந்து சமைச்சு முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் நமக்கு அலுப்பு படாம அந்த ஒரு ஈர துணியை வச்சு லைட்டா நம்ம தொடச்சி எடுத்தாலே நம்ம அடுப்பு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கிச்சன் எப்பவுமே பளபளப்பா இருக்கும். இதுக்காக நம்ம சோப்பு லிக்விட் எதுவுமே வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணியும் விடல, எந்த ஒரு சோப்புமே நம்ம தேய்க்கலங்க. ஒரு ஈர துணி வச்சுதான் சமைச்சு முடிச்ச உடனே தொடச்சிருக்கோம். பாருங்க எவ்வளவு வந்து சுத்தமா நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு இருக்கு. நீங்களும் எப்போ சமைச்சு முடிச்சாலும் இந்த மாதிரி ஒரு ஈர துணி வச்சு லைட்டா தொடச்சு விட்டுட்டேன்னு உங்க கிச்சன் நீட்டா இருக்கும்.
இந்த டிப் பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்பு, பெண்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். இதுல இந்த கண்ணாடி வளையல்ல பாத்தீங்கன்னா ஜிகினா வந்து அதிகமா இருக்கும். இந்த ஜிகினா பாத்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே வாங்கிட்டு வந்ததும் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ், நம்ம உடம்பு, கை, கால் எல்லா பக்கமுமே வந்து இந்த ஜிகினா ஃபுல்லா ஒட்டி இருக்கும். அது நமக்கு வந்து பாக்குறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த ஜிகினாலாம் நம்ம கை கால்லாம் ஒட்டக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு ஐடியா சொல்றேன். புதுசா நீங்க கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நீங்க வாங்கிட்டு வந்த அந்த ஜிகினா உள்ள அந்த கண்ணாடி வளையல் எல்லாமே இந்த மாதிரி தட்டுல வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமா பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்க எந்த பேஸ்ட் யூஸ் பண்றீங்களோ அந்த பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி வளையல் எல்லாம் இந்த மாதிரி லைட்டா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து தொட்டாலே போதும், கையில எல்லா வளையலுக்குமே நம்ம வந்து சேர்த்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா வளையல்லையுமே அப்ளை பண்ணிட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீர் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கொதிக்கிற வெந்நியை வந்து இந்த வளையல் மேல வந்து ஊத்திக்கலாம். வளையல் மேல ஊத்திட்டு இதை வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அதுல நமக்கு லைட்டா ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த ஜிகினா எல்லாமே வந்து இந்த தண்ணியோட வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வளையலை யூஸ் பண்ணும் போது ஜிகினா எல்லாம் உடம்பெல்லாம் படவும் படாது. அதுக்கப்புறம் ஜிகினா வந்து உருந்தும் போகாது. கண்டிப்பா வந்து இந்த டிப்பை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட கண்ணாடி வளையல் வந்து சீக்கிரமா உடஞ்சு போகாது. இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப நாளைக்கு கண்ணாடி வளையல் வந்து உழைக்கும். இப்ப வெந்நியை வந்து ஊத்தியாச்சு. இந்த வெந்நி வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் இதுல இருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த டிப்பை வந்து நீங்க வந்து கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க புது வளையல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடம்புல எல்லாமே இந்த ஜிகினா வந்து படவே படாதுங்க. நம்ம ட்ரெஸ்ஸு ஃபேஸு எதுலையுமே வந்து ஜிகினா ஆகாது. இப்போ பாருங்க, இந்த மாதிரி லைட்டா நம்ம தேய்ச்சிட்டே எடுத்துட்டோம் அப்படி நமக்கு வந்து லைட்டா அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க ஜிகினா வந்து நமக்கு வந்து வந்துடும். அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜிகினா அப்படியே இருக்குங்க. நல்லா புதுசு மாதிரியும் இருக்கும். கண்ணாடி வளையல் சீக்கிரமாவும் உடையாது. கண்டிப்பா வந்து நீங்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்ணாடி வளையலை நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி புதுசு மாதிரியே இருக்குது. கையிலலாம் வந்து ஜிகினா வந்து இதுக்கப்புறம் வந்து ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம டெய்லி வந்து குக்கர் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த குக்கர் மூடியில இருக்கிற இந்த கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமா நமக்கு வந்து லூஸ் ஆயிரும். அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகி நமக்கு வந்து அது வந்து ஆடிக்கிட்டு இருக்கும். இதே நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்படியே குக்கரோட நம்ம வந்து சமைக்கும் போது கீழே போட்டாலும் போட்டுருவோம். அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம டைட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம டைட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா கத்தி எடுத்துக்குவோம். ஏன்னா நமக்கு டக்குன்னு வந்து கிச்சன்ல கிடைக்கக்கூடியது அதுதான். கத்தியை வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து டைட் பண்ணுவோம். அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் டைட் பண்றதுக்கு. இதுக்கு வந்து நான் வந்து நெயில் கட்டர் தான் எடுத்திருக்கேன். நெயில் கட்டர்ல இந்த மாதிரி கத்தி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வச்சுட்டு நீங்க வந்து ஈஸியா டைட் பண்ணிடலாம். கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.